வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக அருமையான ஒரு வண்டி பாருங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்தாங்க இந்த வண்டியில். இந்த வண்டியில் 2 ரூபா 2.25 ரூபாலாம் கேட்டாங்க கஸ்டமர். அண்ணன் வந்து கேட்டார், ஆனால் ஒரு 1.5 ரூபாய்க்கு என்ன ஆகுமாண்ணா அப்படின்னாரு. அப்புறம் 1.55னா ஆகுமானாரு. நான் ஒரு 60 ரூபா பண்ணுனாரு. பேசி முன்ன பின்ன எடுத்து கொடுத்த பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி பக்கத்தில் பாலக்கோடுல வந்துருக்காரு. காலையிலே வந்து என்ன பண்ணார், ஆனால் ஒரு 1000 ரூபா மட்டும் போட்டுருவேன் அட்வான்ஸ் போகிறேன்னு போட்டு அங்கே நகை வச்சு எடுத்துன்னு போகிறாரு. எல்லாம் பணக்காரர் கிடையாதுங்க, எல்லாமே ஒரு பெயிண்ட் வேலை செய்கிறாரு, ஒரு ஆசைக்கு எடுத்துன்னு போகிறாரு. அண்ணன் எங்கேருந்து அதை எடுத்து கொண்டு சொல்ல போகிறார். சொல்ல எங்கே தர சொல்லலாம்.
வணக்கம், நான் தருமபுரி மாவட்டம் பாலகூர்லேருந்து வரோம். வண்டி நேற்று யூடியூப்பில் பார்த்தோம். அண்ணா சரவண அண்ணா வீடியோ 3 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். சரி, ஹோண்டா சிவிக் எடுக்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை. சரி, வண்டி பார்த்தேன். அப்புறம் அண்ணா கிட்டே நைட்டு இருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டி வந்து கொடுத்துடாதீங்க, வந்து நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் போட்டுவிட்டு காலையில் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். நினச்ச மாதிரி பண்ணி கொடுத்தாரு. பரவாயில்ல, நீங்களும் வரலாம், கண்டிப்பாக வந்து எடுக்கலாம், எல்லோரும் வரலாம்.
ஆனால் இதே தருமபுரி அந்த பக்கம்லாம் இருக்குதுல்ல வண்டிக்கு நிறைய ஷாப் இருக்கா?
நிறைய அந்த பக்கம் கன்சல்ட்டிங் இருக்குது,
அங்கெல்லாம் நிறையா இருக்குண்ணா. ஆனால் இதுதானே பெஸ்ட்டு.
ஆ,
நிறைய கன்சல்ட்டிங் இருக்குது.
சரவணன் லோ பட்ஜெட் சரவணன்னா இதுதான் பெஸ்ட்டுண்ணா. அந்த அளவுக்குலாம் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லைண்ணா.
நிறைய பேர் கண்டிப்பாக அங்கேருந்து நாங்கள் ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்கோங்க. பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல.
இதே வண்டி அங்கேருந்தா எவ்வளோ நான் ரேட்டு இருக்கா?
இது அங்கே எல்லாம் எடுத்தால் ஒரு 2, 2.25, 2.5, 2.5
2 ரூபா பக்கம் கன்ஃபார்ம் அங்கே இதே வண்டி நல்லாயிருக்கும்.
இந்த ரேட்டு போயிடும்.
இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க மாமா இவர் மச்சான் ரெண்டு பேர். இவர் எங்கே சொல்லு சொல்லு, எங்கே சொல்லு திருப்பி பேசு.
நாங்கள் தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்லேருந்து வந்துட்டுருக்கோங்கண்ணா. பரவாயில்ல, இங்கே நம்ம அந்த ஊரில் கன்சல்டிங் எப்படி என்னன்னு தெரியாது. ஆனால் அங்கே ஹை ரேட்டு, இங்கே பரவாயில்ல, பெஸ்ட்டாக தான் இருக்குது. லோ பட்ஜெட் சரவணன்னா எங்கேயுமே தண்டனா.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி தான் காமிச்ச, இன்னும் ஓட்டி கூட காட்டல. சரவணன் அண்ணா சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு எடுக்கிறாரு. உண்மையானா?
கண்டிப்பாக
உண்மைதாண்ணா.
வண்டி ஓட்டி பார்த்தியாண்ணா? நீ ஓட்டி கூட பார்க்கல,
இன்னும் இல்லை, ஓட்டி பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும்.
உங்கள் வார்த்தை தாண்ணா.
பார்க்க போறாரு. அதான் அதான்.
வார்த்தை எப்போவுமே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்திருக்கோம். மணி 11 மணிக்கு வந்துடுறோம்னு சொன்னால் 12 மணி ஆயிடுச்சு. நம்மளுக்காக வண்டி நிறுத்தி வச்சுருந்தாரு. பரவாயில்ல.
இப்போ அந்த வண்டியை ஓட்டி பார்த்துட்டு அதோடைய கருத்து சொல்லுவார் பாருங்க. நாங்கள் தம்பி போய் மணி விட்டு அனுப்பிச்சு ஓட்டி காட்ட சொல்ல, அதையும் சொல்லுவார், அதையும் சொல்ல சொல்கிற பாருங்க.
சரி,
மணி ரைட்ண்ணா. பாருங்க, சூப்பராக போகுது பாருங்க. இப்போ பாருங்க, எங்கள் தம்பி போயிட்டு இந்த வண்டியை வந்து ஓட்டி காமிச்சாரு. நான் சொல்கிறத விட அவரும் ஓட்டி பார்த்தாரு, அவர் சொல்லுவார் இப்படி. எப்படி இந்த வண்டியை
வண்டி சூப்பராக இருக்குண்ணா. வண்டி ஹைவேல தான் அழுத்தி பார்த்தேங்க. சரியான பிக்கப்பு, வண்டி நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது, எந்த தொந்தரவும் இல்லை. அண்ணனை நம்பி வந்தோம். வண்டி ஓட்டி பார்க்காம இப்போ பே பண்ணிட்டோம். இப்போ வண்டி ஓட்டி பார்த்தா சூப்பராக இருக்குது. அண்ணனை நம்பி எடுத்துகிட்டு போகிறோம். நல்லா இருக்குங்க வண்டி. நீங்களும் கண்டிப்பாக வரங்க, வந்து லோ பட்ஜெட் சரவணன் திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வாங்க, வந்து கண்டிப்பாக எடுங்க, நல்லபடியாக பண்ணி கொடுப்பாரு. அண்ணனை நம்பி வரலாம்.
எப்படின்னா இப்போ சொல்ல தம்பி ஓட்டி போனாப்லையா?
போகும்போது அண்ணா அவர் ஓட்டிகிட்டு போனார். அங்கேருந்து வரும்போது நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன். நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு.
நீ சொல்லுமா, எப்படி சொல்லுமா?
சொல்கிறது ஒன்றும் இல்லைண்ணா, வண்டி சும்மா கப்பல் கப்பல் மாதிரி இருக்குது, அருமையாக இருக்குது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம், வாங்க.
பாருங்கள், நம்ம வந்து வண்டி ஓட்டியும் காட்டுவோம், இது பண்ணிப்போம். அதாவது கொடுக்குற பொருள் நல்ல பொருளாக கொடுக்கணும், விலை கம்மியாக கொடுப்பேன். என்னுடைய தாரக மந்திரமே என்னன்னாக்கா விலை கம்மியாக கொடுக்கணும் தான். எல்லாத்துக்கும் நல்லா இருக்கட்டுங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, சரியான வண்டி, அவ்வளோ அருமையான வண்டி. தர்மபுரி பக்கம் பாலக்காடு போகிறாங்க. மூவ் பண்ண, மூவ் பண்ண, மூவ் பண்ண, அப்படியே மூவ் பண்ணுங்க. ரைட்ண்ணா, ரைட்ண்ணா, ரைட் ரைட் ரைட். நகை ரசீது வச்சு இந்த கார் எடுத்து போகிறாங்க பாருங்க. அவ்வளோ நம்பிக்கையா பாருங்க, சூப்பராக பாருங்க. எடுத்துக்கண்ணா, எடுத்துக்கோ. ரைட்ண்ணா, ரைட்ண்ணா, வந்து வந்துண்ணா. சூப்பராக வண்டி நச்சுன்னு. சரவணன் சார் Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல ரெண்டு வண்டி வந்து பாருங்க. நேற்று போட்ட ரெண்டு வண்டி சோல்ட் அவுட். நான் சொன்னாங்க ரெண்டு வண்டி போகாதுன்னாங்க, ரெண்டு வண்டி போயிடுச்சு. வீடியோ போடுறேன் பாருங்க, அதில் பாருங்கள். ரெண்டு வண்டி சோல்ட் அவுட். வண்டினா வண்டி அந்த மாதிரி சார் வண்டி. சார் நம்ம என்னன்னாக்கா ஒரு டார்கெட் அடிச்சோம்னா அதை அடிச்சு பண்ணி ஆகணும் சார் நம்மளுக்கு. அதான் சார் அருமையான வண்டி சொல்கிறேன் பாருங்கள். 2007 8 ரிஜிஸ்டர் 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, டீசல் வண்டி, ஃபோர்டு ஃபியஸ்டா. கஸ்டமர் பார்த்தினாக்கா 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1,65,000 கிடையாது, 1.55 கிடையாது, 1.35 கிடையாது, வெறும் 1,25,000 நான் தர்றேங்க. 1,20,000 பணத்தை கண்ணில் காட்டுங்க, பேசி எடுத்து கொடுத்துட்றேன். கஸ்டமர் என்கிட்ட சொன்னா சார் இந்த ரேட்டு விற்று கொடுன்னு சொன்னார், நான் சொல்லிட்டேன். நீங்கள் வாங்குறது உங்கள் விருப்பம். பாருங்கள், நல்லா 2007 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, வண்டி நச்சுன்னு இருக்கும். வந்து பாருங்கள். ஏசி டீசல் வண்டி, ஏசிலாம் பக்கா வரைக்கும், டச் ஸ்க்ரீன் செட்லாம் இருக்குது பாருங்கள். இந்த வண்டி பாருங்கள், 2011 மாடலு, 2 ஓனரு, குவாட்ரா ஜெட்டு சார், 3 owner sir. அதுவும் 3 ஓனர், இதுவும் 3 ஓனர் தான் சார். குவாட்ரா ஜெட் இன்ஜினு. கஸ்டமர் 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1.55 பண்ணலாம். மான்சா ரெண்டு வண்டி சூப்பராக இருக்கு பாருங்கள். ரெண்டு வண்டி நல்லா இருக்கும். மைலேஜ் படி 20 25 ரூபா. இன்றைக்கெல்லாம் இந்த மார்க்கெட்லாம் பார்த்தா 2 ரூபா 2.25 ரூபா விற்றுங்கிறாங்க. நம்ம கம்மி கம்மியாக கொடுத்துக்கணும், எடுத்து மாட்டோம் விடு சார். எல்லாம் எல்லாம் பண்ணுதான் சார், இருக்கு போட்டும் கிடையாது சார். ஒரு ஆசை, கார் எடுக்கணும்னு ஆசை.
இன்றைக்கி ஒன்றும் பாருல. இன்றைக்கி பாருங்கள், தருமபுரிலேருந்து எடுத்து போனார். நான் வீடியோ போகிற பாருங்க, தருமபுரி பாலக்கோட்டிலேருந்து எடுத்து போனார். நம்ம அடிங்க நகையை வச்சு ரசீது வச்சு எடுத்துன்னு பாருனார். நல்லா வீடியோ பார்க்கறனா பாவம். அது வெறும் ஒன்று அப்படி தான் சார் போச்சு வண்டி. நம்ம சொன்னது எவ்வளோ? 2.25 லட்சம் சொன்னேன் நான். 2 ரூபாய் வித்தரேன்னு வந்தாமே கம்மி தாச்சு குத்துட்டு எடுத்து போனேன் சார். நல்லா இருப்போம் சார் எல்லாமே. டேரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம். கமிஷன் இந்த சைடு ஒரு 3 ரூபா, இந்த சைடு 3 ரூபா கொடுத்தாங்க. அதெல்லாம் வியாபாரம் பண்ணோம், முடிச்சிட்டோம். நம்ம இருக்கிற பொருளை சொல்லணும், விலையும் சொல்லணும், வாங்கின வேலை சொல்லணும், இந்த வண்டி என்ன ரேட்டு, இந்த ரேட்டும் சொல்லணும், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடின்னு சொல்லணும், இன்ஜின் கண்டிஷன் எப்படின்னு சொல்லணும், எல்லாம் சொல்லணும். சும்மா வந்து நான் அழகாக பண்ணிட்டேன், க்ளீனாக பண்ணிட்டேன், பாலிஷ் அடிச்சிட்டேன், இதெல்லாம் பண்ணிட்டேன்னா வேஸ்ட் சார். நல்லா சொல்ல பாருங்க, அது மாதிரிலாம் ஏமாந்துடாதீங்க. எங்கே போனாலும் ஏமாந்துடாதீங்க. ஒரு கொடுக்குற பொருளை சின்ன சின்ன ஒன்றுமே இல்லை. நாளைக்கு ஒரு வண்டி நான் வரப்போகுது என்கிட்ட. இந்த வண்டி நீங்கள் பாருங்கள். வண்டி பார்த்தோன்னா காவாவில் கொஞ்சம் லைட்டாக டிங்க வேலை இருக்குது. செம்ம சிம்பிளாக ஓம்னிங்க. காவாவில் டிங்க வேலை இருக்குது, 2 ரன்னிங் போர்டு இருக்குது, ஒரு கோட்டு பெயிண்ட் அடிக்கணும். முதல்ல அந்த வண்டி காட்டுற எப்படி இருக்குதுன்னு பொசிஷன் பாருங்க. பெயிண்ட் அடிச்சு நிற்க வச்சு காட்டுறேன் பாருங்க. மொத்தமே சேர்த்து வெறும் 1500 ரூபாய், மிஞ்சி போனால் 2000 ரூபாங்க. ஃபுல்லாகவே பெயிண்ட் அடிச்சு நல்லா கிளியர் பண்ணி 2000 ரூபாய் அதோடைய செலவு. நம்ம லட்சங்களை கொட்டி கொடுக்குறோம். அப்போ முட்டாள் யார் கேட்டால் ஏமாத்துற முட்டா கிடையாது, ஏமாந்து போகிறதா சார் முட்டாள். நல்ல வண்டி, தரமான வண்டி. இப்போ சொல்கிறேன் பாருங்கள், உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள். வண்டி வந்து 700 077 ஃபேன்சி நம்பர் தான். சின்ன சின்ன ரெஸ்ட்டுங்க இருக்கும், தெளிவான பாடி தான். டீசல் வண்டி யார் தருவோம் இன்றைக்கி? 1,65,000 சொல்கிறாங்க. வந்து பேசினா ஒரு 1.25 ரேஞ்சுக்கு நடக்கும்னு நினைக்கிறேன். வண்டி டீசல் வண்டிங்க, பெட்ரோல் வண்டி நினச்சி போகிறீங்க, டீசல் வண்டி நல்லாயிருக்கும் வண்டி. அதே மாதிரி மான்சாவும் பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும் பாருங்க வண்டி. இதுவும் டயர் நல்லாயிருக்கும், அதுவும் டயர் நல்லாயிருக்கும். உள்ள சீட் கவரில் இருக்கா. டச் ஸ்க்ரீன் செட்டு மட்டும் 25,000 ரூபாய் டச் 1,65,000 கேட்குறாங்க. 162 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறியா? இந்த வண்டியில் ஏசி வரைக்கும் இந்த வண்டி கொண்டு ஏசி மட்டும் ரெடி பண்ணோம் சார் வண்டி. இந்த பாருங்க, லைட்டை பிடி, தூக்கி பிடி. ரேட்டாக ரேஸ் பண்ணுறேன், ரேஸ் பண்ணி காட்டு. இப்போ தூக்கி சிக்கு.
இந்த மாதிரி வண்டி ரேஸ் பண்ணி எதை சிக்கு தூக்கி காய்ச்சி டச் ஸ்க்ரீன் செட்டு எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. இந்த வண்டி நல்லா இருக்கும். ரெண்டு வண்டியும் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு குறையும். இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், சாவி கொடு. இது பாருங்க, சூப்பராக இருக்கும் வண்டி, நல்லா இருந்துச்சு பாருங்க. பாருங்கள், நம்ம வந்து லோன் ஆப்ஷன் கிடையாது, ஜிபே கிடையாது, ஃபோன்பே கிடையாது. நேராக கேஷ் கட்டுங்க. கேஷ் கட்டிட்டு வந்து எடுத்துன்னு போங்க. நிறைய வண்டி இருக்குது, வந்து தரேன். நாளைக்கும் பாருங்க, இந்த வண்டி ரெண்டு வண்டி போயிடும். இப்படி இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். வாங்க, நிறைய வண்டி தரேன். இந்த சோல்டர் வீடியோ போடுறோம் பாருங்கள், இன்னும் நிறையா இருக்கும். என்றைக்கும் சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் தெய்வம், உலகம் எல்லாமே. அவங்கள அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். வண்டி வேறு சூப்பராக தலை தலையாக அருமையாக வண்டி.